إن الحمد لله الذي خلق الإنسان وكرم، والصلاة والسلام على نبي الذي أرسل لعامة الجن وكافة الورى. أما بعد. புகழனைத்தும் வல்லோனுக்கும் சலாத்தும் சலாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உரித்தாகட்டுமாக. அவர்களை பின்தொடர்ந்து வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மிலே முன் சென்றவர்களும் பின் வரவிருக்கின்றவர்களும், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இந்த ஒரு குழப்பமான காலகட்டத்திலே பல்வேறு விதமான அகீதாக்களை மாற்றிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே பல்வேறு தலைப்பின் கீழ் நம்முடைய மாணவர்கள் பேசிக்கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த தராவீஹ் தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பார்க்க வேண்டிய கடமை நம் மீது இருக்கின்றது. அன்பார்ந்த உலமா பெருமக்களே, தராவீஹ் தொழுகை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறைதான் என்பதற்கான பல்வேறுபட்ட ஹதீசுகள், பல்வேறுபட்ட கருத்துக்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது, 1818வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. மன் காம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எவர் ஒருவர் ரமலான் மாதத்திலே ஈமானுடனும் இஹ்திசாபன், அதாவது நன்மை எதிர்பார்த்த வண்ணமாக நின்று வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அவருடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே பிரத்யேகமாக தொழுக வேண்டும் என்பதாக இந்த இடத்தில் நமக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலேயும் பதிவு செய்யப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் இந்த தராவி சம்பந்தப்பட்ட சிறப்புகளை பார்க்கும் பொழுது இன்னும் பல்வேறு ஹதீஸ்கள் இருக்கின்றது. ஷுஅபுல் ஈமானிலே பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி பைஹக்கி இமாம் பதிவு செய்கின்றார்கள், கதபல்லாஹு அலைக்கும் சியாமஹு வ சனத்து லக்கும் கியாமஹு. அந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு நோன்பு நோற்பதை ஃபரலாக்கி இருக்கின்றான். அந்த மாதத்திலே நின்று வணங்குவதை நான் உங்களுக்கு சுன்னத்தாகி இருக்கின்றேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். சொல்லிவிட்டு கூறுகிறார்கள், ஃபமன் சாமஹு வ காமஹு ஈமானன் வ இஹ்திசாபன் ஹரஜ மின் துனூபிஹி கயௌமில் லைலி வலதத்து உம்முஹு என்பதாக கூறுகிறார்கள். யார் அந்த மாதத்திலே ஈமானோடனும், அதாவது முன்பு கூறப்பட்ட மாதிரி நன்மை எதிர்பார்த்த வண்ணமாக தொழுகிறாரோ நோன்பு வைக்கிறாரோ அவர்கள் பாவத்திலிருந்து வெளியேறி விடுவார்கள். எந்த அளவிற்கு என்று தெரியுமா? கையோமின் வளரத்து உம்முஹு, அவருடைய தாய் அவர்களை பெற்றிருப்பார்கள் அல்லவா? அவருடைய தாய் பெறும் பொழுது அந்த நாளில் அவர் எவ்வாறு இருந்தார்கள்? பாவம் மன்னிக்கப்பட்ட நிலையிலே எந்த அளவிற்கு இருந்தார்களோ அந்த அளவிற்கு பாவம் மன்னிக்கப்பட்டவராக பாவத்தை விட்டு வெளியேறி விடுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் கூறுகின்றார்கள், இரவு தொழுகை வேறு, தராவி தொழுகை வேறு. அது உண்மைதான். ஆனால் இன்னும் பல்வேறுபட்ட மக்கள்கள் இரவு தொழுகை தான் தராவி தொழுகை என்பதாக கூறிக்கொண்டு சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். ஆக இப்பொழுது நமக்கு ஒரு கேள்வி வரலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று தொழுதிருக்கிறார்களா? ரமதான் மாதத்திலே பிரத்யேகமாக தனிப்பட்ட முறையிலே இரவிலே நின்று தொழுதிருக்கிறார்களா என்று கேள்வி வரும் பொழுது அதற்கும் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ், ரமதான் மாதத்துடைய இரவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்லுகிறார்கள். ஒரு இரவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்லுகிறார்கள், சென்று தொழுகிறார்கள். அவர்களை பின்தொடர்ந்து சில சஹாபாக்கள் தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு அந்த ஒரு நாள் முடிகிறது. மறுநாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று இரவிலே பள்ளிவாசலுக்கு செல்லுகிறார்கள். அதைவிட மக்கள் அதிகமானார்கள். ஃபஜிதமா அக்ஸரு மின்ஹும் ஃபஸல்லா ஸல்லமாஹு, அவர்களை விட அதிகமான நபர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். ஃபஸல்லா வஸல்லமாஹு, அவர்களும் தொழுதார்கள், அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் சேர்ந்து அவர்களும் தொழுதார்கள் என்பதாக. ஆக இரண்டாவது நாள் முடிவடைகிறது. மூன்றாவது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலே தொழுகிறார்கள். இரவிலே வந்து தொழும் பொழுது அந்த இரண்டாவது நாளை விட கூட்டம் அலைமோதுகின்றது. அப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தாக தொழுகிறார்கள், தொழுகை நடத்துகின்றார்கள். பின்னே சஹாபாக்களும் தொழுகிறார்கள். மறுநாள் காலை விஷயம் பரவுகின்றது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 நாட்களாக தொழுதார்கள், பின்னே நாங்களும் தொழுதோம் என்பதாக அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே விஷயங்கள் பரவுகின்ற பொழுது அந்த நான்காவது நாள் இரவு அந்த பள்ளிவாசலில் கூட்டம் அலைமோதியது. எந்த அளவிற்கு ஹதீஸ்களிலே வருகிறது என்று சொன்னால், அஜசல் மஸ்ஜிதன் அகலிஹி, அந்த மஸ்ஜிதிலே அந்த மக்களை கொள்வதற்கு அந்த மஸ்ஜித் இயலாமலாகிவிட்டது என்பதாக, அந்த பள்ளிவாசல் இடம் பற்றவில்லை, இடம் தாங்கவில்லை என்பதாக ஹதீஸ்களிலே வருகிறது. ஆக அந்த அளவிற்கு கூட்டம் அதிகமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்க வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது நாள் தொழுக வைப்பதற்கு, அந்த தராவி தொழுவதற்கு வரவில்லை. சஹாபாக்களுக்கு ஒரே ஒரு பதட்டம், ஒரு சந்தேகம், என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, என்னாச்சு என்ன ஏதோ அப்படின்ட்டு. மறுநாள் காலைல சுபு தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க.
சுபு தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சுபு தொழுது முடிஞ்ச சஹாபாக்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க வந்ததெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க வந்ததை நான் ஒன்றும் பார்க்காம இல்லை, கதிர் ஆயத்துல்லதி சனாத்தும், நீங்க செய்ததெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், எனக்கு தெரியும். ஃபலம் யம்னோனி மின் ஹுரூஜி இல்லா அன்னி ஹஷீது அன் துஃதரது அலைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதை நான் தொடர்ந்து செய்தேன் என்று சொன்னால் அந்த செயல் உங்கள் மீது ஃபர்தாக்கப்பட்டு விடுமோ, இல்லா துஃதரது அலைக்கும் என்பதாக உங்களுக்கு அந்த தொழுகை என்பது ஃபர்தாக்கப்பட்டு விடுமோ என்பதற்காகவே நான் பயந்தேனே தவிர வேறு எதுவும் என்னை பள்ளிவாசலுக்கு வருவதை தடுக்கவில்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்ததாக வருகிறது, இந்த சம்பவம் ரமதான் மாதத்தில் நடந்தது என்பதாக வருகிறது. ஆக என்னருமை மாணவ செல்வங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானிலே பிரத்யேகமாக தொழுதிருக்கிறார் என்பதாக பல்வேறுபட்ட ஹதீஸ்களை நாம் ஆதாரமாக இருக்கின்றோம். இந்த ஹதீஸின் மூலம் தெரிய வருகிறது என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக ரமதான் மாதத்திலே தராவி தொழுதிருக்கின்றார்கள். ஆனால் அந்த தராவியை தொடராத காரணம் நமக்கு அந்த தராவி தொழுகை ஃபர்தாக்கப்பட்டுவிடும் என்ற காரணத்தின் காரணமாக அவர்கள் தொடரவில்லை, மாறாக தொழவில்லை என்று அர்த்தமில்லை என்பதாக நம்முடைய இமாம்கள் பதிவு செய்திருக்கார் என்பதாக நாம் இந்த இடத்தில் விளங்க வேண்டும். இப்பொழுது நமக்கு ஒரு கேள்வி வருது, நிதர்சனம். இப்பொழுது ஜமாத்தாக நடக்கிறது, இந்த ஜமாத்தை யார் உருவாக்கினார் அப்படின்ற கேள்வி எழும்போது நம்முடைய மக்களுக்கு மத்தியிலே பல்வேறுபட்ட கருத்துக்கள் உலவுகின்றன. இந்த ஜமாத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு உருவாக்கினார்கள், ஆக இந்த தராவிய தொழுகையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் உருவாக்கி இருப்பார்கள் என்ற ஒரு ஐயம், ஒரு சந்தேகம் நம்முடைய மக்களுக்கு மத்தியில் நிலவும் பொழுது, மாறாக அவ்வாறல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த தராவி தொழுகையை உருவாக்கி தொழுதார்கள், தொழுக ஆரம்பித்தார்கள். அந்த ஜமாத்தை உருவாக்கியது உமர் ரலியல்லாஹு என்ற அடிப்படையிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹரஜது மா உமர் இப்னு கத்தாப் ஃபீ ரமலானி லைலத்தன், ஒரு இரவிலே ரமலான் மாதத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுடன் இலல் மஸ்ஜித் நான் பள்ளிவாசல் பக்கம் சென்றேன். ஃபஇதன் அந்த நேரத்தில் அன்னாசு அவுஸாஉ முத்தஃபர்ரிகூன, மக்கள் அனைவரும் ஃபிர்கா ஃபிர்காவாக ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக தனித்தனியாக தொழுது கொண்டிருந்தார்கள் என்பதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். இப்படி கூறும் பொழுது இப்படி அறிவிக்கின்றார்கள். இந்த நிலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மக்கள் அனைவரையும் தனித்தனியாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். இங்கு பார்த்தால் ஒருவர் தனியாக தொழுகிறார், அங்கு பார்த்தால் ஒருவர் வேற ஏதோ தொழுகிறார். இப்படி தனித்தனியாக தொழுது கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த அனைவரையும் ஒரே இமாமின் கீழ் ஒரே ஜமாத்தின் கீழ் நாம் ஒன்றுபட சேர்த்தோம் என்று சொன்னால் எவ்வாறு இருக்கும் லகான அம்சல் என்பதாக கேட்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த கருத்தின் மீது ஒன்றுபட்டு அந்த செயலையும் செய்கிறார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையின் கீழ் ஒன்று சேர்க்கிறார்கள்.
ஒன்று சேர்த்து விட்டு ஒன்று சேர அந்த ஜமாத்தை ஆரம்பிக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மறுநாள் அதே போன்று வருகிறார்கள், பள்ளிவாசலை பார்க்கிறார்கள், இதே போன்று ஜமாத்தின் கீழ் நடக்கிறது என்பதாக பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிஅமல் பிதஅத்து ஹாதிஹி, இந்த பிதஅத் நல்ல பிதஅத்தாக இருந்தது என்பதாக உமர் ரலியல்லாஹு கூறினார் என்பதாக நாம் வரலாறுகளே பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்த மாணவர் செல்வங்களே, தராவீஹ் தொழுகை என்பது, தராவீஹ் தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக ஆரம்பித்தார்கள். அதை ஜமாத்தாக பின்பற்ற வைத்தவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக நாம் இந்த ஹதீஸின் வாயிலாக தெரியவிருக்கின்றோம். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த காரியத்தை நாம் பின்தொடரலாமா என்ற கேள்வி எழும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்றே சொல்லிவிட்டு சென்றார்கள். இக்தது பில்லதி பஅதி உமர் அபூபக்கர் உமர் என்பதாக. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவையும் எனக்கு பின்னால் உமரையும் அபூபக்கரையும் நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு சென்றார்கள். அதன் அடிப்படையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு உருவாக்கிய அந்த தராவியுடைய ஜமாத்தை இன்று வரையில் நம்முடைய முஸ்லிம் பெருமக்கள், அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்துடைய பெருமக்கள் இன்று வரையும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படி தராவியினுடைய பல்வேறுபட்ட ஃபதாயில்களை, சிறப்புகளை பார்த்து விட்டு அடுத்ததாக ஒரு கேள்வி தோன்றும் பொழுது இந்த தராவி எத்தனை ரக்காத் என்றதாக நமக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது. அப்படி கேள்வி தோன்றும் பொழுது பல்வேறுபட்ட மக்கள் இந்த தராவி தொழுகை 8 ரக்காத் என்பதாக கூறி செல்கின்ற இந்த வேளையிலே அவர்கள் எதனை ஆதாரமாக எடுக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரமலானுடைய அவர்கள் தொழுகை எப்படி இருந்தது என்று கேட்கப்படும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலும் சரி, ரமலான் அல்லாத மாதத்திலும் சரி 11 ரக்காத்தை தவிர தொழுகவில்லை என்பதாக கூறினார்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த 11 ரக்காத்தை கொண்டு அந்த மக்கள்கள் ஆதாரம் பிடிக்கிறார்கள். இந்த 11 ரக்காத்தை பற்றி அவர் கூறும் பொழுதே சொன்னார்கள், ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத மாதத்திலுமே 11 ரக்காத்தை தொழுதார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். ஆக அன்பார்ந்த உலமா பெருமக்களை, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த 11 ரக்காத்தை பற்றி சொல்லிவிட்டு இந்த 11 ரக்காத்துடைய அழகை பற்றி, நீளத்தை பற்றி எவ்வாறு தொழுதார்கள் என்று கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், 8 ரக்காத்து, அதாவது இது பல்வேறுபட்ட கருத்து வருகின்ற 8 ரக்காத்து தொழுகை, 3 ரக்காத்து வித்திர் என்பதாக பல்வேறு ரிவாயத்துகள் வருகின்றது. அந்த முதல் 4 ரக்காத்தாக தொழுவார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த முதல் 4 ரக்காத் தொழுவா, அதனுடைய அழகையும் அதனுடைய நீளத்தையும் பற்றி என்னிடம் கேட்காதீர்கள். அவ்வளவு நீளமாக அவ்வளவு அழகாக 4 ரக்காத்திற்கு ஒரு சலாம் என்கின்ற அடிப்படையிலே முதல் 4 ரக்காத் தொழுவார்கள், பின்னும் அடுத்து 4 ரக்காத் தொழுவார்கள். அதனுடைய நீளத்தையும் அளவையும் பற்றி என்னிடம் கேட்காதீர்கள், அழகையும் பற்றி என்னிடம் கேட்காதீர்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
ஆக இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இந்த ஹதீஸை வைத்து ஆதாரம் பிடிக்கின்றவர்கள் தராவீஹ் தொழுகையை இரண்டு இரண்டு ரக்காத்தாக 8 ரக்காத் தொழுகின்றார்கள். ஆனால் இந்த ஹதீஸில் வருவது என்ன? அந்த தராவீஹ் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 4 ரக்காத்தாக தொழுதார்கள். இப்பொழுது நம்முடைய பள்ளிவாசலிலும் கூட வந்து தொழக்கூடியவர்கள் 8 ரக்காத் தொழக்கூடியவர்கள் 2 2 ரக்காத்தாக தொழுகின்றார்கள். அவர்கள் அவ்வாறு நம்முடைய பள்ளிவாசலில் தொழக்கூடாது என்பதாக நாம் இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டும். நாம் தொழுகின்றோம் இந்த தராவீஹ் தொழுகை 20 ரக்காத்து 3 ரக்காத் வித்ர் என்பதாக நாம் தொழுகின்றோம். இதற்கு என்ன ஆதாரம் நம்முடைய இமாம்கள் எடுக்கிறார்கள் என்று சொன்னால், யஸீத் இப்னு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த ஹதீஸ் கிதாபுகள் எல்லாம் தொகுக்கப்படுவதற்கு முன்னாலே தொகுக்கப்பட்ட மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதின முஅத்தா மாலிக் என்ற ஹதீஸ் கிதாபு, இந்த ஹதீஸ் கிதாபிலே 380வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. கானன்னாசு யகூமுன ஃபீ ஸமனி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஃபீ பி 23 ரக்அத்தன். ரமதான் மாதத்திலே மக்கள் 23 ரக்காத்தில் நின்று தொழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸிலே நம்ம வாயிலாக தெரிய வருகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்திலே. ஆக இந்த ஹதீஸின் வாயிலாகவும் நம்முடைய இமாம் பெருமக்கள் அன்றைய காலத்திலே நமக்கு முன்னோர்கள் அனைவரும் 20 ரக்காத்துகள், அதாவது 20 ரக்காத்துகள் தராவீஹும் 3 ரக்காத்துகள் வித்ரும் தொழுதிருக்கிறார்கள் என்பதாக இந்த ஹதீஸின் அடிப்படையிலே நமக்கு தெரிய வருகிறது. இது மட்டுமல்ல, சுனனுல் பைஹக்கியிலே அபி ஹசனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், 4396வது ஹதீஸாக வருகின்றது. இன்ன அலிய அமர ரஜுலன் ஐயு சல்லிய பின்னாசி ஹம்ச தர்வீஹாத்தின் இஸ்ரீன ரகாத்தன். நிச்சயமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் ஒரு மனிதரை ஏவி இருக்கின்றார்கள், 20 ரக்காத்தை 5 தர்வீஹாத்துகளை கொண்டு தொலை வைக்கும்படி ஏவி இருக்கிறார் என்பதாக இந்த ஹதீஸ்களிலே பார்க்கும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 5 தர்வீஹாத்தை கொண்டு, 5 தர்வீஹாத்துகள் என்று சொன்னால் ஒரு தர்வீ நாம் 4 ரக்காத் ஒரு முனை நாம் இடைவெளியாக ஒரு ராகத்தாக இருக்கிறோம் என்ற அல்லவா, அந்த ராகத்தில் தான் தர்வீஹாத், அந்த தர்வீஹாத்திலிருந்து வந்ததுதான் தராவி என்ற வார்த்தை. ஆக இந்த 5 தர்வீஹாத்தை கொண்டு ஏவக்கூடியவர்களாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸையும் நம்முடைய இமாம் பெருமக்கள் ஆதாரமாக எடுக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் சுனனுல் குப்ரா பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுனனுல் குப்ராவில் எழுதுகிறார்கள், தஅல் குர்ராஅ ஃபீ ரமதான ஃபஅமர மின்ஹும் ரஜுலன் யுஸல்லி பின்னாசி 20 ரகாத்தன் கால கான அலி ரலியல்லாஹு அன்ஹு யூதரு பிஹிம். அதாவது அலி ரலியல்லாஹுடைய காலகட்டத்திலே அந்த மக்களை, அவருடைய மக்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ராக்கள், அதாவது காரிகளை அழைத்து ரமதான் மாதத்திலே இந்த மக்களுக்கு 20 ரக்காத்து தொழ வைக்கும்படி ஏவி இருக்கின்றார்கள்.
பின்னர் இந்த நம்முடைய இமாம்கள் தொலை வைக்கிறார்கள் அல்லவா, 20 ரக்காத் 3 ரக்காத் நம்முடைய இமாம் வித்திரு தொலை, அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வித்திரு தொலை வைப்பவராக இருந்தார்கள் என்பதாக இப்படி தராவியை பற்றி பல்வேறுபட்ட சஹீஹான ஹதீஸ்களும் புகாரிலே முஸ்லீம் வருகின்றது. ஆக அப்பேற்பட்ட ஹதீஸ்களையும் எடுக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸும் வருகின்றது, முஸன்னஃப் அபீ ஷைபாவிலே பதிவு செய்யப்படுகின்றது. 2692வது ஹதீஸ். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லி ஃபீ ரமலானி 20 ரக்அத்தல் வல் வித்ர. யுஸல்லி ஃபீ ரமலானி, ரமலான் மாதத்திலே தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். 20 ரக்அத்தன், 20 ரக்அத்தாக ஷுஅபுல் அதாவது முஸன்னஃப் அபீ ஷைபாவிலே பதிவு செய்யப்படுகின்றது. 20 ரக்அத்துகளை ரமலான் மாதத்திலே பதிவு செய்ய தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். வல் வித்ர, மேலும் 3 ரக்அத் வித்ர தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக. இந்த இவ்வாறெல்லாம் பல்வேறுபட்ட ஹதீஸுகள் இந்த தராவியை பற்றி நமக்கு தெரிய வருகின்றது. ஆக என்னருமை மாணவ செல்வங்களே, நாம் இங்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த குழப்பமான காலகட்டம் 8 ரக்காத்து தொழுக வேண்டும், 8 ரக்காத்து ஸல்லல்லாஹு அலைஹி தொழுதார்கள் என்ற சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்திலே அவர்கள் எந்த ஹதீஸை ஆதாரமாக எடுத்தார்கள், நாம் எந்த ஹதீஸை எவ்வளவு ஹதீஸை ஆதாரமாக வைத்திருக்கிறோம் என்றதை நாம் விளங்க வேண்டிய நேரம் மாணவ செல்வங்களே. அப்பேற்பட்ட ஹதீஸ்களை கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் ஹதீஸ்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.